அனைவருக்கும் வணக்கம். மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். நன்றி நவிழ்தலை எடுத்து எம்பும் உழவர் திருநாளாம் தைப்பொங்கலை கொண்டாடும் உங்கள் அனைவருக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் நல்வாழ்த்துக்கள். மதிய நேர பிரதான செய்திகளில் விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
உலக வாழ் இந்துக்கள் தைத்திருநாளை வெகு விமர்சையாக கொண்டாடுகின்றனர். ஜனாதிபதி வடக்கிற்கு விஜயம். இன்று முதல் மழை குறைவடையும் சாத்தியம். 2026 இளையோருக்கான உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடர் இன்று ஆரம்பம்.
தொடர்பான விரிவான செய்திகள். ஆதித்தமிழன் இயற்கையோடு இயைந்த வாழ்க்கையை வாழ்ந்தமைக்கான அடையாளமே தைப்பொங்கல் திருநாளாகும். தைப்பொங்கல் தொடர்பில் நியூஸ் ஃபர்ஸ்ட் கொண்டு வரும் விசேட தொகுப்பு அடுத்து.
சூரிய சக்தியின் பெருமையை பறைசாற்றி உழவர்களை முன்னிலைப்படுத்தும் தைத்திருநாள் இன்று பிறந்துள்ளது. உழவர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை உலகவாழ் இந்து மக்கள் வெகு விமர்சையாக கொண்டாடுகின்றனர். இயற்கை கொடைகளை இறைவனின் வரமாக போற்றிக் கொண்டாடும் மரபு நம்முடையது. நன்றி உணர்வு, ஒற்றுமை, விருந்தோம்பல், இறை உணர்வு, இயற்கையோடு இசைந்து வாழ்தல் என நல் விழுமிய பண்புகளை தைத்திருநாள் உலகிற்கு எடுத்து எம்புகின்றது. தைத்திங்கள் தன்கயம் படியும் என நற்றிணையும், தைத்திங்கள் தண்ணிய தரினும் என குறுந்தொகையும், தைத்திங்கள் தன்கயம் போல் என புறநானூறும், தையில் நீராடி தவம் தலைப்படுவாயோ என கலித்தொகையுமாக சங்க இலக்கியங்கள் தைத்திருநாளின் சிறப்பை உலகுக்கு பறைசாற்றுகின்றன. தை பிறந்தால் வழி பிறக்கும் என உயரிய கருத்திற்கேற்ப தமிழர் பண்டிகையான பாரம்பரிய மிக்க பொங்கல் திருநாளை கொண்டாடி இயற்கைக்கும் ஏனைய உயிர்களுக்கும் நன்றி செலுத்துவோம்.
நன்றி நவல்தலை எடுத்து எம்பும் உழவர் திருநாளாம் தைப்பொங்கல் இன்று கொண்டாடப்படுகின்றது. தைப்பொங்கலை முன்னிட்டு பிரதமர், ஜனாதிபதி ஆகியோர் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர்.
செழிப்பு மற்றும் நன்றி உணர்வை அடையாளப்படுத்தும் தைப்பொங்கல் பண்டிகை சிறந்த விளைச்சலுக்கு நன்றி பாராட்டும் ஒரு நிகழ்வு மாத்திரமின்றி எதிர்காலத்தில் தைரியத்துடனும் நம்பிக்கையுடனும் ஒரு புதிய பயணத்தை தொடங்குவதற்கான அழைப்பாகவும் அமைந்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தமது தைப்பொங்கல் தின வாழ்த்து செய்தியிலேயே இதனை குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் சந்தித்த மிக பாரிய இயற்கை அனர்த்தத்தை தொடர்ந்து ஒரு தேசமாக மீண்டெழும் நம்பிக்கையுடனும் அயராத முயற்சி மற்றும் உறுதியுடனும் செயற்பட்டு வருவதாக ஜனாதிபதி கூறியுள்ளார். இயற்கையுடன் நெருக்கமாக இருக்க வேண்டிய அவசியம் முன்னெப்போதையும் விட அதிகமாக உணரப்படும் இந்நேரத்தில் இயற்கையுடன் ஆழமாக இணைக்கப்பட்ட தைப்பொங்கல் பண்டிகை வாழ்க்கைக்கும் சமூகத்திற்கும் உயர்வான அர்த்தத்தை சேர்ப்பதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார்.
எந்த ஒரு இருளுக்கும் பிறகு ஒளி பிறக்கும் என தாம் நம்புவதாகவும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். உறுதியுடனும் ஒற்றுமையுடனும் சவால்களை வென்று வளமான நாடு, அழகான வாழ்க்கையை கட்டி எழுப்புவதற்கான பயணத்திற்கு இவ்வருட தைப்பொங்கல் பண்டிகை சிறந்த ஆசீர்வாதமாக அமைய பிரார்த்திப்பதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மனித வாழ்வியலானது இயற்கையோடு எத்துணை பின்னி பிணைந்துள்ளது என்பதை தைப்பொங்கல் திருநாள் உலகுக்கு எடுத்துரைப்பதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாம் அனைவரும் இயற்கையின் படைப்புகளே எனவும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய குறிப்பிட்டுள்ளார். கொள்கை மற்றும் கட்டமைப்பு ரீதியிலான மாற்றங்கள் ஊடாக மனப்பாங்கிலும் மாற்றத்தை ஏற்படுத்தி தேசத்தை ஒரு மறுமலர்ச்சி யுகத்தை நோக்கி இட்டு செல்லும் பாரிய பொறுப்பு எம் அனைவருக்கும் உள்ளதாகவும் பிரதமர் தமது தைப்பொங்கல் தின வாழ்த்து செய்தியில் தெரிவித்துள்ளார். சவால்கள் நிறைந்ததாக இருப்பினும் ஒரு அரசாங்கமாக அந்த பொறுப்பை ஏற்று தேசத்தின் பரிணாம வளர்ச்சிக்கான புதிய வருடத்தை உறுதியுடன் ஆரம்பித்துள்ளதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். நாட்டின் சுபீட்சத்திற்காக தாம் மேற்கொள்ளும் இந்த அர்ப்பணிப்பான பயணமும் ஒரு நட்பெயரை வளர்ப்பது போன்றே எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஒருவரையொருவர் மதித்தல், பிற மத மற்றும் கலாசார உரிமைகளை பேணுதல் போன்ற உயரிய பண்புகளுடன் நல்லிணக்கம் மிக்க ஒரு புதிய இலங்கையை கட்டி எழுப்புவதற்கு இந்த தைப்பொங்கல் திருநாளில் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து உறுதி பூண்ட வேண்டும் எனவும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தேசிய தைப்பொங்கல் விழா அலரி மாளிகையில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் இன்று நடைபெற்றது. பல்வேறு கலாசார அம்சங்களும் பொங்கல் விழாவை அலங்கரித்தன.
என் சிந்தையிலே வந்து ஆடும் புகனே சிங்கார முருகா. எண்ணமதில் திண்ணமாதாய்.
මේ ඓතිහාසික තයිපොංගල් සැමරුම අප
இந்த வரலாற்று சிறப்புமிக்க தைப்பொங்கல் கொண்டாட்டம் அனைவரினதும் இதயங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சியை தருகின்றது. உன்னதமான இலங்கையராக எமது அடையாளத்தை வெளிப்படுத்தும் இந்த தருணத்தில் இலங்கையை கட்டியெழுப்புவதை இதயத்தின் பிரார்த்தனையாக கொண்டு எழுந்து நிற்கும் நம் அனைவருக்கும் இந்த பொங்கல் தினத்தில் ஆசீர்வாதம் முழு இலங்கையர்களுக்கும் உலக மக்களுக்கும் கிட்டட்டும் என பிரார்த்திக்கின்றேன்.
මිහිරි පවිත්‍ර ක්ෂීර ධාරාවන්ගේ ආශිර්වාදය මුළු මහත් ශ්‍රී ලංකාවටම ලෝකවාසීන්ටම ලැබේවා කියලා ප්‍රාර්ථනා කරමින් නිහඬ වෙනවා.
තයිපොංගල් දිනය තුලින් අපිට මතක් කරලා දෙනවා අපි සියලු දෙනාගේ සාමූහිකත්වයත් සොබා ධර්මයත් එක්ක තියෙන ඒ බැඳීම, ඒ වගේම අපි එදිනෙදා කරන වැඩ තුළ අපිට කෘතඥ පූර්ණ වීම කොච්චර වැදගත්ද කියන එක අපිට මතක් කරලා දෙන දිනයක්, උත්සවයක්.
தைப்பொங்கல் தினமானது எம் அனைவரினதும் கூட்டு பொறுப்பினையும் இயற்கையுடனான பிணைப்பையும் எமக்கு நினைவூட்டுகின்றது. அதேபோன்று நாம் அன்றாடம் செய்யும் பணிகளில் நன்றி அறிவுடன் இருப்பது எவ்வளவு முக்கியம் என்பதையும் இது நினைவுபடுத்துகின்றது. எனவே இன்றைய தினம் இந்த தேசிய பொங்கல் விழாவை கொண்டாட கிடைத்ததை ஏற்று நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ඉතින් ඒක අද මේ ජාතික උත්සවය මේ විදියට අපිට සමරන්න පුළුවන් වීම ගැන මං ස්තුතිවන්ත වෙනවා.
அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள்.
සියලු දෙනාටම සුබ තයිපොංගල් උත්සවයක් දිනයක් වේවා කියා ප්‍රාර්ථනා කරනවා.
शान्तिः। एकदन्तं चतुर्हस्तं पाशमङ्कुशधारिणम् अभयं वरदं हस्तै।
தைத்திருநாளை முன்னிட்டு நாட்டில் உள்ள இந்து ஆலயங்களில் இன்று காலை முதல் விசேட பூஜை வழிபாடுகள் நடைபெற்றன.
தைத்திருநாளை முன்னிட்டு கொச்சிக்கடை பொன்னம்பல வாணேஸ்வரர் தேவஸ்தானத்திலும் பொங்கல் சிறப்பு பூஜை வழிபாடுகள் நடைபெற்றன. யாழ் நல்லூர் கந்தசாமி ஆலயத்திலும் பொங்கல் தின விசேட பூஜைகள் நடைபெற்றன. பஞ்ச ஈச்சரங்களில் ஒன்றான திருக்கோணேஸ்வரம் ஆலயத்தில் இடம்பெற்ற விசேட தைத்திருநாள் பூஜை வழிபாடுகளில் பக்தர்கள் கலந்து கொண்டனர். பத்ரகாளி அம்பாள் தேவஸ்தானத்திலும் பொங்கல் தின விசேட பூஜைகள் நடைபெற்றன. மூதூர் மல்லிகைத்தீவு ஸ்ரீ மங்கேஸ்வரர் ஆலயத்திலும் பொங்கல் தின விசேட பூஜைகள் நடைபெற்றன. தைத்திருநாளை முன்னிட்டு மட்டக்களப்பு களுதாவளை சுயம்புலிங்க பிள்ளையார் ஆலயத்தில் இன்று பொங்கல் விசேட பூஜை வழிபாடுகள் தீபாராதனைகளுடன் நடைபெற்றன. ஹட்டன் ஸ்ரீ மாணிக்க பிள்ளையார் ஆலயத்திலும் பொங்கல் தின விசேட பூஜைகள் நடைபெற்றன. தலவாக்கலை கதிரேசன் ஆலயத்திலும் இன்று பொங்கல் தின விசேட பூஜைகள் நடைபெற்றன. நீர்கொழும்பு ஸ்ரீ சிங்கமகா காளியம்மன் ஆலயத்திலும் பொங்கல் தின விசேட பூஜைகள் நடைபெற்றன.
புத்தளம் மாவட்டத்தில் பிரசித்தி பெற்று விளங்கும் உடப்பு ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ பார்த்தசாரதி ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய முற்றவெளியில் பொங்கல் தின விசேட பூஜைகள் நடைபெற்றன. புத்தளம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்திலும் பொங்கல் தின விசேட பூஜைகள் நடைபெற்றன.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று வடமாகாணத்துக்கு விஜயம் செய்துள்ளார்.
யாழ் வேலனை ஐயனார் கோயில் விளையாட்டு மைதானத்தில் இன்று நடைபெறவுள்ள தைப்பொங்கல் விழாவில் ஜனாதிபதி பங்கேற்கவுள்ளார். அத்துடன் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக யாழ்ப்பாண சுற்றுலா சபையினால் மானிப்பாய் மருதடி விநாயகர் கோயிலில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள தைப்பொங்கல் விழாவிலும் ஜனாதிபதி கலந்து கொள்ளவுள்ளார். தமக்கென ஒரு இடம் அழகான வாழ்க்கை எனும் துணைப்பொருளின் கீழ் நாடு முழுவதும் 31,218 வீடுகளை நிர்மாணிக்கும் வேலை திட்டம் உள்ளிட்ட வடக்கு கிழக்கு மாகாணங்களில் யுத்தத்தினால் இன்னும் வீடுகள் இல்லாதுள்ள 2500 குடும்பங்களுக்காக வீடுகளை நிர்மாணிக்கும் வேலை திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வு நாளை நடைபெறவுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் யாழ் சாவகச்சேரி வீரசிங்கம் ஆரம்ப பாடசாலை மைதானத்தில் இந்நிகழ்வு நடைபெறவுள்ளது. அத்துடன் போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கான முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டின் வடமாகாண நிகழ்ச்சி திட்டமும் நாளை ஜனாதிபதி தலைமையில் இடம்பெறவுள்ளது. யாழ்ப்பாணம் தொழில்நுட்ப கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் இந்நிகழ்வு நடைபெறவுள்ளது.
மழையுடனான வானிலை இன்று முதல் குறைவடையும் சாத்தியமுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
களுத்துறை, காலி, மாத்தறை, ரத்தினபுரி மாவட்டங்களின் சில பகுதிகளில் பிற்பகல் 4 மணிக்கு பின்னர் மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏனைய பகுதிகளில் சீரான வானிலை நிலவும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கொழும்பிலிருந்து காலி ஊடாக மாத்தறை வரையான கடற்பகுதியில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பிலிருந்து புத்தளம் ஊடாக மன்னார் வரையான மற்றும் மாத்தறையிலிருந்து ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்களில் காற்றின் வேகம் மணித்தியாலத்திற்கு 50 கிலோமீட்டர் வரை வீசக்கூடும் எனவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கொழும்பிலிருந்து புத்தளம் ஊடாக மன்னார் வரையான மற்றும் மாத்தறையிலிருந்து ஹம்பாந்தோட்டை ஊடாக புத்துவில் வரையான பகுதிகளில் கடல் கொந்தளிப்பாக இருக்கும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
டித்வா புயலினால் பயிர் செய்கைகளுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளுக்காக இதுவரையில் இழப்பீடாக 800 மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக விவசாய திணைக்களம் தெரிவிக்கின்றது.
22,000 விவசாயிகளுக்கு இந்த இழப்பீட்டுத் தொகை வழங்கப்பட்டுள்ளதாக திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் துஷார விக்ரமராட்சி தெரிவித்துள்ளார். மரக்கறி செய்கைகள் அழிவடைந்தமைக்காக 18,200 விவசாயிகளுக்கு 660 மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. புயலினால் சோள செய்கை பாதிக்கப்பட்ட 1000 விவசாயிகளுக்கு 35 மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளதாகவும் விவசாய திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
மருதங்கேணி பகுதியில் 14 கிலோ 100 கிராம் கேரள கஞ்சா விசேட அதிரடி படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது.
மருதங்கேணி நகர் கோவிலின் மேற்கு J424 கிராம அலுவலர் பிரிவில் உள்ள கரையோரத்திற்கருகில் இந்த கஞ்சா தொகை மீட்கப்பட்டுள்ளது. நெல்லியடி விசேட அதிரடிப்படையின் முகாமின் அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பின் போது 9 பொதிகளில் பொதியிடப்பட்டிருந்த நிலையில் இந்த கஞ்சா தொகை கைப்பற்றப்பட்டதாக போலீசார் கூறினர். கேரள கஞ்சா மேலதிக விசாரணைகளுக்காக மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
முழு நாடுமே ஒன்றாக தேசிய வேலை திட்டத்தின் ஊடாக முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பின் மூலம் 69,318 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
பல்வேறு வகையான நச்சு போதைப் பொருட்கள் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட 69,960 சுற்றி வளைப்புகளின் போது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களுள் 1446 பேருக்கு தடுப்பு காவல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் 56 சந்தேக நபர்களின் சட்டவிரோத சொத்துக்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. போதைப்பொருள் பாவனை தொடர்பில் கைது செய்யப்பட்ட 1384 பேர் புனர்வாழ்வு மையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். நச்சு போதைப் பொருட்களின் பரவலினால் ஏற்படும் சுகாதாரம், சமூக பொருளாதார சீரழிவை தடுப்பதற்கும் சமூக பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் முழு நாடும் ஒன்றாக தேசிய செயற்திட்டம் கடந்த அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி முதல் முன்னெடுக்கப்படுகின்றது. போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களுக்காக ஒரு நாள் சிகிச்சை மற்றும் 3 புனர்வாழ்வு மத்திய நிலையங்களை ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாக தேசிய அபாயகர ஊடகங்கள் கட்டுப்பாட்டு சபை தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு மற்றும் குருநாகல் ஆகிய பகுதிகளில் குறித்த புனர்வாழ்வு மத்திய நிலையங்கள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக சபையின் சிகிச்சை மற்றும் புனர்வாழ்வு பிரிவின் பணிப்பாளர் சாந்த கமகே தெரிவித்தார். மட்டக்களப்பில் ஒரு நாள் சிகிச்சை மற்றும் புனர்வாழ்வு மத்திய நிலையம் அடுத்த வாரம் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இந்த மத்திய நிலையத்தில் சிகிச்சைக்காக வருவோருக்கு ஒரே நாளில் சிகிச்சையை பெற்று வீடு திரும்ப முடியும் என தேசிய அபாயகர ஊடகங்கள் கட்டுப்பாட்டு சபையின் சிகிச்சை மற்றும் புனர்வாழ்வு பிரிவின் பணிப்பாளர் சாந்த கமகே தெரிவித்துள்ளார்.
குருநாகல், கண்டி மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களில் உள்ள பாடசாலைகளை கேந்திரமாக கொண்டு LOLC வாழ்வின் சக்தி திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் நீங்களும் நாமும் நம் நாடும் மனிதநேய செயற்றிட்டத்தின் இரண்டாம் கட்டத்தின் 12வது நாள் இன்றாகும். இந்த செயற்றிட்டத்தின் கீழ் டித்வா புயலால் ஏற்பட்ட அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட நாடளாவிய ரீதியில் உள்ள 200 பாடசாலைகளை புனரமைக்கும் பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
LOLC வாழ்வின் சக்தி திட்டத்தின் கீழ் நீங்களும் நாமும் நம் நாடும் மனிதநேய செயற்திட்டம் 3 கட்டங்களாக முன்னெடுக்கப்படுகின்றது. முதல் கட்டத்தின் கீழ் தித்வா சூறாவளியினால் வீடுகள் முற்றாக சேதமடைந்த மக்களுக்கு உலர் உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் 10 நாட்களில் வழங்கப்பட்டன. இரண்டாம் கட்டத்தில் 200 பாடசாலைகளை புனரமைக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. 3 மாகாணங்களின் 6 மாவட்டங்களை மையமாக கொண்டு இந்த புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட குருநாகல் மாவட்டத்தின் திஸ்னபலாகம கனிஷ்ட வித்தியாலயம் மற்றும் ரத்தினபுரி மாவட்டத்தின் எம்பிலிப்பட்டி பிரதேச செயலகத்திற்குட்பட்ட சாரானந்த வித்தியாலயத்தில் புனரமைக்கப்பட்ட கட்டடங்கள் மாணவர்களிடம் இன்று கையளிக்கப்பட்டன. மேலும் இந்த சமூக சேவை திட்டத்தின் கீழ் கண்டி மாவட்டத்தின் கடுகஸ்தோட்ட பிரதேச செயலகத்திற்குட்பட்ட மெததனிய கனிஷ்ட வித்தியாலயத்தில் புனரமைக்கப்பட்ட கட்டடங்கள் இன்று காலை மாணவர்களிடம் கையளிக்கப்பட்டது.
උඩු බිම්වල කාන්තාරේ මල් පීදෙන හැටි කියන්න.
පන්ති වැටෙන් පනින්න හැකි මෙවලම් දෝතට ගෙනෙන්න.
පුංචි පැලේ ගස් වෙනවා.
LOLC வாழ்வின் சக்தி சமூக பணித்திட்டம் எமது நாட்டு மக்களின் நலனுக்காக முன்னெடுக்கப்படுகின்றது.
ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள பிரித்தானிய தூதரகத்தை தற்காலிகமாக மூடுவதற்கு பிரித்தானிய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
அலுவலக நடவடிக்கைகள் ஒன்லைனூடாக முன்னெடுக்கப்பட உள்ளதாக பிரித்தானிய அரசின் பேச்சாளர் குறிப்பிட்டார். பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் ஊழியர்களின் பாதுகாப்பிற்கு முன்னுரிமை அளித்து பிரித்தானிய தூதர் உள்ளிட்ட ஊழியர்கள் வெளியேற்றப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இதற்கிடையில் ஈரானுக்கு வருகை தரும் அல்லது ஈரானிலிருந்து வெளியேறும் சர்வதேச விமானங்கள் தவிர்த்த ஏனைய அனைத்து விமானங்களுக்காகவும் ஈரானிய வான்பரப்பை மூடுவதற்கு அந்த நாட்டு அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளதாக இன்று அதிகாலை செய்திகள் வெளியாகியிருந்தன. இதேபோல ஈரானில் இடம்பெற்று வரும் படுகொலைகள் நிறுத்தப்பட்டு வருவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஈரானிய அரசாங்கம் அந்த நாட்டு மக்களுக்கு எதிராக மரண தண்டனைகளை நிறைவேற்றப் போவதில்லை என்ற தகவல் தமக்கு கிடைத்துள்ளதாகவும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். முன்னர் அச்சுறுத்தியது போன்ற ஈரானுக்குள் அமெரிக்க ராணுவ நடவடிக்கை இடம்பெறுமா இல்லையா என ஊடகவியலாளர்கள் இதன்போது அவரிடம் கேள்வி எழுப்பியிருந்தனர். இதற்கு பதிலளித்த ட்ரம்ப் நிலைமையை அவதானித்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். 17 நாட்கள் நீடித்த போராட்டங்களுக்கு மத்தியில் ஈரானில் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 2000 கடந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
19 வயதிற்குட்பட்டோருக்கான இளையோர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடர் இன்று ஆரம்பமாக உள்ளது.
நமீபியா மற்றும் ஜிம்பாப்வேயில் உலகக்கிண்ண போட்டிகள் நடைபெற உள்ளன. இலங்கை அணி ஏ குழாத்தில் பங்கேற்கின்றது. ஆஸ்திரேலியா, அயர்லாந்து மற்றும் ஜப்பான் ஆகிய அணிகள் ஏ குழாத்தில் பங்கேற்கும் ஏனைய அணிகளாகும். இலங்கை அணி பங்கேற்கும் முதல் போட்டி எதிர்வரும் 17ஆம் தேதி ஜப்பானுடன் நடைபெறவுள்ளது. 19 வயதுக்குட்பட்ட உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் முதல் நாளில் 3 போட்டிகள் நடைபெறவுள்ளன. அமெரிக்கா, இந்திய அணிகள் ஒரு போட்டியிலும், ஜிம்பாப்வே மற்றும் ஸ்காட்லாந்து அணிகள் ஒரு போட்டியிலும் மோதவுள்ளன. மேற்கிந்திய தீவுகள் மற்றும் தன்சானியா அணிகள் மற்றொரு போட்டியில் மோதவுள்ளன.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மீண்டும் மணித்தியால செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.